சிவாஜி கணேசன் கேட்பார், அவருக்கு சேர் கொடுக்க மாட்டார், சீர் கொடுப்பாரு. சொல்லுவார், ஜாக்சன் வந்து வீரபாண்டியன் கிஸ்தி திரை வரி எதையுமே கொடுக்காமல் இப்போ இருக்கிறீர்களே, இதுக்கு என்ன நியாயம்? ஒரு நியாயத்தை சொல்லுங்கள். அதுக்கு சிவாஜி, கிஸ்தி திரை வரி வட்டி, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நீர் பாய்ச்சி நடுவில் நேரை கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அங்கே கொஞ்சி விளையாமல் எங்களு பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா, யாரை கேட்கிறாய் திரை, எதற்காக கேட்கிறாய் திரை, போரடித்து நெற்பு ஜாக்கிரதை. மீசை முறுக்குவார், துடிக்கிறது மீசை, அடக்கு எடுக்கு அடக்குன்னு நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது, இதோடு நிறுத்திக்கொள், போய்விடு வெளியே அப்படின்னு. எனக்கு எனக்கு இது முருகன் பற்றி ஒரு இது பண்ணுறேன். பிரபலமான பழத்தை பிழிந்து ரசமன்படுழாம் கொடுத்த நல்ல குருநாதன் நீ, உனக்கென்ன இக்கனியை நாம் ஈவதென்று நாணித்தான் அப்பனை தரவு தொலையில் ஆதலால் முருகா உனக்கு சாதும் ஒரு பிள்ளை இல்லை, சாதும் ஒரு பிள்ளை இல்லையேல் ஏன் இப்படி தன்னு கொண்டு நின்புற்றோர் ஆண்டியானாய், உமது கரம் இருக்கலாம் என் ஆசான் அப்பன் என்னொரு தருணையொரு பழனி மலையில் சந்ததம் குடிகொண்ட சங்கரன் கும்பிடும் தண்டபாணி தெய்வமே, தண்டபாணி தெய்வமே. பழம் நீ எப்பா மானப்பழம் நீ எப்பா, தமிழ் ஞான பழம் நீ எப்பா. எனக்கு வாய்ப்பளித்த தங்க சங்க தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்கள் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அவருடைய திறமையாக செயல்படும் மற்ற குழுவினருக்கும், பேர் சொன்னால் லேட் ஆகிடும், அதனால் திறமையாக செயல்படும் மற்ற குழுவினர் அனைவருக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும், சுவர் இருந்தால் தான் சித்திரம்னு சொல்லுவாங்க, நீங்கள் தான் முக்கியம். நீங்கள் சுவர் இருந்தால் சித்திரம், நீங்கள் தான் முக்கியம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.